உறவுகள் அனைவருக்கும் காவிய தமிழனின் அன்பு வணக்கம். அரசீற்றமும் இன எழுச்சியும் கூடவே பிறந்த சமூகத்திற்கு புதிய தாக எழுச்சி பற்றி கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் அரசியல் புரட்சியை பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் கையில் எடுத்து மக்களை திரட்டி ஒரு அரசியல் புரட்சியை செய்தார். ஆனால் அந்த புரட்சியை வளரவிட்டால் மக்கள் தொகையில் பெருத்த சமூகமாகவும் தமிழ் சமூகத்தின் முன்னோடு சமூகமாகவும் இருக்கும். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி விடுவார்கள் என்று அஞ்சிய கூட்டம் அவரை வெட்டி சாய்த்தது. அதன் பிறகு இந்த சமூகத்தை இன ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தட்டி எழுப்பி நான்கு எம்எல்ஏக்களை சட்டமன்றத்தில் அமர்த்தி அழகு பார்த்தவர் டாக்டர் ஐயா. அவரின் இந்த அரசியல் எழுச்சியை தாங்கிக் கொள்ள முடியாமல் சில வந்தேரி கூட்டங்கள் அவரை ஆறு முறை கொலை செய்ய முயற்சி செய்து தோல்வியை அடைந்தனர். இன்று கொலை செய்ய முயற்சி செய்த ஒவ்வொருத்தனும் காணாமல் போய்விட்டான் என்பதுதான் வரலாறு. இந்திய வரலாற்றிலே, ஏன் உலக வரலாற்றிலேயே ஒரு சாதி சங்கம் தேர்தலில் நின்று ஐந்து தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று ஏழு தொகுதிக்கு மேல் இரண்டாம் இடம் பெற்று இன்றைய பெரிய கட்சிகள் என்று சொல்லும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை மூன்றாம் இடம் நாலாம் இடம் என்று தள்ளிய வரலாறு டாக்டர் கிருஷ்ணசாமி என்ற ஒருவருக்கு மட்டுமே உண்டு என்பதை ஒவ்வொரு இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இளைஞர்களே, உங்களுக்கு தெரியுமா, டாக்டர் கிருஷ்ணசாமி என்ற ஒருவருக்கு தான் வாக்கிற்கு பணம் கொடுக்காமலேயே பல லட்சம் வாக்குகள் விழுகிறது. அவரின் பின்னே இளைஞர்கள் பட்டாளம் நின்றால் இந்த தமிழகத்தின் ஒட்டுமொத்த அரசியலையும் புரட்டி போடும் அளவிற்கு ஒரு அரசியல் புரட்சி வெடிக்கும் என்பதுதான் உண்மை. ஒன்றை நாம் புரிய வேண்டும். ஸ்மார்ட் போன்கள் இல்லாத காலத்திலும் இவர் எப்படி இந்த மக்களை ஒருங்கிணைத்தார்? எப்படி பல லட்சம் மக்களின் மனங்களை கவர்ந்து ஒரு அரசியல் கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் தனித்து ஒரு சாதியின் பெயரால் நின்று ஒரே ஒரு சாதியை மட்டும் நம்பி எப்படி அத்தனை தொகுதிகளில் வென்றார் சிந்தித்தீர்களா? அன்று வெல்ல முடிந்த நமக்கு இன்று ஏன் வெல்ல முடியவில்லை? சிந்தித்தது உண்டா? சிந்திப்பீர். டாக்டர் ஐயா அவர்களின் அரசியல் எழுச்சியை கண்டு வியந்த அனைத்து அரசியல் கட்சிகளும் இது ஆபத்து, மள்ளர்கள் அரசியலாக ஒன்று திரண்டால் நாம் சிதைந்து விடுவோம் என்று அஞ்சிய கூட்டங்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வீழ்த்த இன்று வரை சதி செய்து வருகின்றனர். அந்த சதிக்குள் நம் தலைமுறை சிக்கிக்கொண்டு பல இளைஞர்களை அவர்களின் கூலிப்படைகளுக்கு இரையாக தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் இளைஞர்கள் பட்டாளமே இன எழுச்சியோடு எழுந்து வா, அன்று நம் சாதி சங்கத்தால் வெல்ல முடியும் என்று தட்டி எழுப்பியதோடு இல்லாமல் பல தொகுதியில் வென்று காமித்தவர் டாக்டர் ஐயா. அவரின் கரத்தை வலுப்படுத்துவோம். எழுச்சியோடு எழுந்து வா இளைஞர் பட்டாளமே. மதுரையில் ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்திட எம் இனத்திற்கும் அரசியல் தெரியும் என்று வீர முழக்கமிட்டு வா. சிந்திய ரத்தம் போதும், இனிமே சிந்துவதற்கு ஒன்றுமில்லை என்று எழுச்சியோடு வீர நடை போட்டு வா. மதுரை மண்ணை நோக்கி. பாண்டியர்களின் கோட்டையாம் மதுரையில் ஒன்று கூடுவோம் என்று காட்டுவோம். புதிய தமிழகம் படைப்போம் என்றும் அன்புடன் உங்களை மதுரை மண்ணை நோக்கி அழைப்பது உங்கள் காவிய தமிழன்.